எவ்வளவு நன்மையும் எவ்வளவு இன்பம்ல ஒன்று கூடி இருக்கும் பொழுது, சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது, இந்த ஒற்றுமையின் ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லும் பொழுது அது எப்படி விளக்கப்படுகின்றது என்று பார்க்கும்போது இரண்டாவது வசனத்துல சிரசு மீதிலிருந்து அது ஊற்றப்படக்கூடிய ஒரு எண்ணெயை குறிக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற 133வது சங்கீதம் பல வேளைகளிலே குடும்ப ஐக்கியங்களிலே ஒன்று கூடி நாம இருக்கும்பொழுது படிக்கக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கின்றது. முதலாவது வசனத்திலே பார்க்கும்பொழுது, இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. எவ்வளவு நன்மையும் எவ்வளவு இன்பம்ல ஒன்று கூடி இருக்கும் பொழுது, சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது, இந்த ஒற்றுமையின் ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லும் பொழுது அது எப்படி விளக்கப்படுகின்றது என்று பார்க்கும்போது இரண்டாவது வசனத்துல சிரசு மீதிலிருந்து அது ஊற்றப்படக்கூடிய ஒரு எண்ணெயை குறிக்கின்றது. பாருங்க, இந்த எண்ணெய் என்பது ஒரு அபிஷேகம், அது ஒரு ஆசீர்வாதம், அனாயிண்டிங். அது தலையில இருந்து அப்படியே பியர்டு வழியா வருமா, அந்த தாடி வழியா ஊற்றப்படுகின்றது என்று சொல்லி அழகாய் விவரிக்கப்படுகின்றதை பார்க்கின்றோம். அவ்வளவு நன்மை, அவ்வளவு இன்பம் நமக்கு கிடைக்கும். பிரியமானவர்களே, இது சகோதரர்களுக்கு மாத்திரமல்ல, ஒரு கணவன் மனைவிக்கு கூட இவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது தானே தேவனுடைய ஒரு சித்தமாக இருக்கின்றது. அப்போ இந்த ஒற்றுமையை குலைக்கக்கூடிய காரியங்கள் என்ன? நம்ம எச்சரிப்பா இருக்கணும்ல. ஒன்று பிரைட், ரெண்டாவது கிரீட். முதல்ல பெருமை, ரெண்டாவது பேராசை. இந்த பெருமை இருக்கு பாருங்க, நான் தான் முன்னாடி இருக்கணும், நான் தான் செய்யணும், நான் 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 என்று சொல்லும் பொழுது உதடு கூட ஒட்டாதுங்க. நாம்னு சொன்னாதான் உதடு ஒட்டும். ஈகோ என்று சொல்லி பார்க்கும்போது எட்ஜிங் காட் அவுட் என்று பார்க்கின்றோம். அந்த ஈகோனாலதான் பல பல குடும்பங்கள் சின்ன பின்னமா ஆகிற காரணமே அதுதான், பெருமை. ஏன் பெருமையாக இருக்க வேண்டாம். இரண்டாவது கிரீட், பேராசை. எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு மாத்திரம்தான் வேணும் அப்படின்னு இருக்கும்போது ஒற்றுமை இருக்காது. இந்த இரண்டையும் தவிர்த்து ஒற்றுமையாக வாழும்போது நன்மையும் இன்பமும் நமக்கு ஆசீர்வாதமாக ஊற்றப்படும். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக நாம் வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே ஆண்டவரே, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்கின்ற வசனத்தின் மூலமாக ஒற்றுமையின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.